Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாழ்ந்து காட்டுவோம் திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது முதல் நாற்பது சதவீதம் வந்து மானியம் தமிழக அரசு சார்பாக தராங்க. இதை நீங்கள் எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும், தகுதியானவர்கள்லாம் யார் யார், எந்த மாதிரி தொழில்களுக்கெல்லாம் வந்து மானியம் தராங்க அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக தொடங்கப்பட்ட இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் வந்து முப்பது முதல் நாற்பது சதவீதம் வந்து சப்சிடி தராங்க. அதாவது நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சமாக முப்பதாயிரமும் அதிகபட்சமாக நாற்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து மானியமாக வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. மீதி இருக்கக்கூடிய தொகைக்கு மட்டும் நீங்கள் வட்டி செலுத்த வேண்டும் அப்படின்றது தான் வந்து இந்த திட்டத்துக்கான நோக்கம். ஸோ இது யாரெல்லாம் விண்ணப்பம் செய்யலாம்னா இருபத்தி ஒரு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண்கள் எல்லாம் விண்ணப்பம் செய்யலாம். ஸோ எந்த மாதிரி தொழிலுக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு கடன் உதவியை வந்து பெறலாம். இது நேரடியாக உலக வங்கியை வந்து உங்களுக்கு வந்து தராங்க. இதுக்கான சப்சிடியை நம்ம தமிழக அரசு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு கடன் பெறலாம். அல்லது நீங்கள் ஏற்கனவே ஊறுகாய் பிஸ்னஸ் சின்னதாக பண்ணுறீங்க, அதை நீங்கள் டெவலப் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னாலும் ஸோ அதுக்காகவும் நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு நீங்கள் வந்து கடன் உதவி பெறலாம். உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி வங்கிகள் வந்து கடன் தராங்க. குறைஞ்சபட்சமாக அஞ்சு லட்சம், ஐம்பதாயிரம் இது போன்ற பிஸ்னஸுக்கு கூட உங்களுக்கு வந்து கடன் உதவி வந்து நம்மளுடைய பேங்க் சார்பாக தராங்க. எந்தெந்த பேங்க்கெல்லாம் கொடுக்குறாங்க இந்த திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S B I bank, Indian Overseas bank, Canara bank, Indian bank, Pallavan bank, கிராம வங்கி இது போன்ற வங்கிகளில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஒரு திட்டம் வந்து நடைமுறையில் உள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மாவட்டங்களில் வந்து இந்த திட்டம் வந்து நடைமுறையில் தற்போது வரை இருக்கிறது. ஸோ நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வங்கிகளை அணுகி நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் செய்கிறதோ அல்லது பால் பிஸ்னஸ் செய்கிறது, இல்லை அழகு நிலையம் வைக்கிறது, தையல் மிஷின் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இது போல் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கொட்டேஷனை உங்களுடைய ப்ராஜெக்டை வந்து நீங்கள் வந்து வங்கியில் சப்மிட் பண்ணி இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு முப்பது முதல் நாற்பது சதவீதம் வந்து உங்களுக்கு வந்து சப்சிடி தராங்க. முன்னுரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்கள், ஆதி திராவிடர்கள், மேலும் பார்த்தீங்கன்னா கணவனால் கைவிடப்பட்டவர்கள், மூன்றாம் பாலினத்தர் இவர்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை வந்து அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு முப்பது முதல் நாற்பது சதவீதம் வந்து தமிழக அரசு சார்பாகவே வந்து உங்களுக்கு வந்து சப்சிடியும் வந்து கொடுத்துருவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய தொகைக்கான வருமான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி அஞ்சு வரைக்கும் அதிகபட்சமாக கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.